அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா. ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். قال نبينا صلى الله عليه وسلم: اتق الله حيثما كنت، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. الحمد لله. அல்லாஹுவினுடைய பெரும் கிருபை, 170வது பெண்கள் பயான் நிகழ்விலே அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்திருக்கின்றான். அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப் போகின்ற இந்த அசௌகரியமான சூழ்நிலையிலும் இங்கு நம்மை ஒன்று கூட்டி இருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அந்த அல்லாஹ் அவனுடைய பேரருளை பொழிந்தருள்வானாக. கேட்கின்ற பேச்சையும் பேசுகின்ற வார்த்தைகளையும் அல்லாஹ் கபூலியத்தாக்கி வைப்பானாக. மருத்துவமனை கஷ்டம், துன்பம், துயரங்கள், செலவுகள், சிரமங்கள் அத்துணையிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நம்முடைய குழந்தைகளை நமக்கு கண்குளிர்ச்சியாக்கி தருவானாக. இந்திய சுதந்திரத்தில தங்கள் உயிரை நீத்துவிட்ட அந்த சுகதாக்களை அல்லாஹ் கபுல் செய்து அவர்களுக்கு சொர்க்கத்தை தருவானாக. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இன்று நாம என்ன பேசலாம் அப்படிங்கிற, வைலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா, புறம் பேசி குறை பேசி திரியும் அனைவருக்கும் கேடுதான் என்கின்ற இந்த வசனத்தை நாம் தலைப்பாக வைத்தோம். அல்லாஹ் இது போன்ற சூழ்நிலைகளிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும்.
அவன் சரியில்லை, இவனும் சரியில்லை, இவங்க சரியில்லை, அவர் சரியில்லை, இப்படி சொல்லியே நம்முடைய உறவுகளும் நட்புடைய வட்டமும் குறைந்து கொண்டே இருக்கிறது. முழுக்க முழுக்க ஒரு இடத்துல தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு தேசத்துல நாம வாழ்ந்தால் கூட, முழுக்க முழுக்க தங்கத்துல செய்யப்பட்ட ஒரு தேசத்துல வாழ்ந்தால் கூட, எங்க பார்த்தாலும் இது என்ன மஞ்சளா இருக்கு அப்படின்னு குறை சொல்வானா என்பது ஒரு கவிதை. அது இருக்கிறது தங்கம், ஆனா இவன் என்ன செய்வான், குறை சொல்றவன் கண்ணுக்கு எங்க பார்த்தாலும் மஞ்சளா இருக்கு அப்படிங்கிறது ஒரு கவிதை. இது போன்ற நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். மனிதன் குறையுடையவன் மட்டுமல்ல, மனுஷன் என்ன செய்யறவன், குறையை பார்ப்பவன், குறை காண்பவன். மனிதனுடைய வாழ்க்கையில மற்றவருடைய குறையை காண்பவன் அரை மனிதன், தன் குறையை காண்பவன் முழு மனிதன் என்பதாக சொல்லப்படும். இந்த வயலுள்ளி குல்லி ஹுமசா அப்படிங்கிற இந்த வசனத்துல புறம் பேசுபவன் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு ஹுமசா என்கின்ற அந்த சொல் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. ஹமச யஹுமுசு ஹம்சன், ஹமச யஹுமுசு ஹம்சன் அப்படிங்கிற வரிசையில வினைச்சொல், இது ஒரு ஃபிஅல் ஹுமசா அப்படிங்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த ஹுமசாவுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. ஹுமசாவுக்கு
நிறைய அர்த்தம்.
கஞ்சாடை காட்டினான். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்போம், பக்கத்துல இங்க உட்கார்ந்து இருக்கவங்க பேசுறவங்களை மட்டுப்படுத்துவதற்காக ம் ம் அப்படிங்கிறது, இப்படி கண்ணிலேயே என்ன செய்வாங்க, இங்க பேசிக்கிடுவாங்க. இதுவும் தப்புதான். குத்தி காட்டினான், குத்தி காட்டுறது தெரியும் நமக்கு. கொட்டினான், ஒருத்தரை என்ன செய்யறது, மட்டுப்படுத்துறதுக்காக கொட்டி பேசுறது. அல்லது ஒருத்தனை தள்ளினான், அடித்தான், கடித்தான், புறம் பேசினான். இத்தனை பொருள் இருக்கு இந்த ஹுமசா ஹமச அப்படிங்கிற அந்த வார்த்தை. இது எல்லாமே தவறு என்று நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, புறம் அப்படிங்கிறது ஒருவர் இல்லாத போது அவரை பற்றி பேசுறது. புறம்ங்கிறது அவர் அந்த சபையில இல்ல, இல்லாத மனிதரை பற்றி இருவர் பேசிக்கொள்றாங்கன்னு சொன்னா அது புறம்.
ஒருத்தர் இல்லை.
இல்லாத மனிதர்கிட்ட இல்லாததை பேசுறாங்கன்னு சொன்னா அது அவதூறு, அது அதை விட மாபெரும் பாவ செயல். ஆக அன்பிற்குரியவர்களே, புறம் பேசி குறை பேசி திரியக்கூடிய அவர் அனைவருக்கும் கேடு அப்படின்னு இந்த வசனத்துல நாம பார்க்கிறோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, குறை கூறிக்கொண்டும் தூற்றிக்கொண்டும் இருப்பவர் அப்படின்னு இந்த ஹுமசாங்கிற வார்த்தைக்கு அர்த்தம்னு சொல்லி காட்டுவாங்க. ரபீஉ பின் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஹுமசாங்கிற அந்த வார்த்தைக்கு முகத்துக்கு நேராக குறை சொல்பவர், லுமசா அப்படிங்கிற வார்த்தைக்கு முதுகுக்கு பின்னாடி குறை கூறுபவர். ரெண்டுமே தவறு என்று தெரிய வருகிறது. நான் நேரா தானே சொன்னேன், நான்லாம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுப்பா, நேரா சொல்லிடுவேன். அதை பெருமையா வேற சில மனிதர்கள் சொல்லுவாங்க. நேரா ஒருத்தருடைய குறைய சொல்றதும் தப்புதான், முதுகுக்கு பின்னால மறைவாக சொல்வதும் தப்புதான் அப்படின்னு இந்த ரபீ பின் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய அந்த விளக்கத்தின் மூலம் நாம என்ன செய்யறோம், விளங்கிக்கிறோம். கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மக்களை நாவாலும் கையாலும் தூற்றுபவர்களுக்கு இந்த ஹுமசா அப்படிங்கிற வார்த்தை பயன்படும் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். ஆக அன்பிற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது கடும் விரோதம் கொண்ட சில மனிதர்கள், நபியை கவிஞர், அவர் சூனியக்காரரு, அவர் ஜோசியக்காரரு அப்படின்னு குறை சொல்லி அவதூறு பரப்பினாங்க. நபி அவர்களிடத்திலே இல்லாத பொல்லாத விஷயங்களை எல்லாம் குறை சொல்வதையே வேலையா வச்சிருந்தாங்க சில நபர்கள். வலீது பின் அல் முகீரா, உமையா பின் ஹலபு போன்ற மனிதர்கள் இந்த கீழ்த்தரமான வேலையை செய்யறாங்க. இதை குறித்துதான் இந்த வசனம் இறக்கப்பட்டது. ஆக அன்பிற்குரியவர்களே, இந்த வசனம் நபியை குறை சொன்னதற்காக இறக்கப்பட்டதுனாலும் இது பொதுவான கருத்துடையது. அதனால இது எல்லா மனிதர்களுக்குமே பொருந்தும். யாரெல்லாம் பிற மனிதர்களை புறம் பேசி குறை சொல்கிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே இந்த வசனம் பொருந்தும் என்பதுதான் குர்ஆனுடைய விளக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கையில குறை சொல்றதுங்கிறது ஒரு தொற்று நோய் மாதிரி. ஒருத்தர் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா அவர் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் முதல் இன்னொருத்தர்ட்ட சொல்லி அவரை நான் மட்டுப்படுத்திடுறேன்னு சொல்லி விரைவாக அது அப்படியே பரவிடும். எனவே குறை சொல்வதுங்கிறது ஒரு எளிதான வேலை. குறை சொல்வதுங்கிறது என்ன செய்யறது, பிற மனிதர்களை மறுப்பதற்கும் அவருடைய நலவுகளை ஏற்றுக்கொள்வதற்கும் தயங்குகின்றவர்களுக்கு கிடைத்த மாபெரும் ஆயுதமா இருக்கு. அன்பிற்குரியவர்களே, சின்ன வயசுல கூட அதாவது குறை சொல்றதுங்கிறது ரத்தத்தோடு கலந்து போச்சு. ஓடிக்கிட்டு இருப்போம், கல்லுல இடிச்சுக்கிருவோம். இந்த கல்லு என்னைய இடிச்சிருச்சு, நம்ம போய் கல்லுல இடிச்சுட்டு கல்லு எண்ணெயை இடிச்சிருச்சுன்னு கல்லை திட்டுவோம். குழந்தைகள் சொன்ன பேச்சை கேட்கலன்னு சொன்னா என்ன செய்வோம்? இந்த செல்போன் வந்ததும் போதும், இந்த செல்போனு வந்ததும் போதும்னு சொல்லி செல்போனை திட்டுறது. இப்படியாக பிறரின் மீது நமது இயலாமையை காட்டுவது அது ஒரு முக்கிய அமலாகவே நாம வச்சிருக்கிறோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, மாணவ கண்மணிகளே, ஒரு தொழிற்சாலைக்கு ஒரு புதுசா ஒரு அதிகாரி வந்தாரு. அவர்கிட்ட பழைய அதிகாரி பொறுப்பை ஒப்படைக்கையில ஒரு 3 கவரை கொடுத்துட்டு போனார். 3 மூடப்பட்ட கவர். அவர் சொன்னாரு, உங்களுக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா இந்த ஒவ்வொரு கவரையும் நீங்க பிரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ ஒரு சூழ்நிலைக்கு பின்னாடி பணத்தட்டுப்பாடு வந்துருச்சு. இப்ப புதிய அதிகாரி என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. இப்ப மூடப்பட்டிருக்கிற அந்த கவரை திறந்து பாக்குறாரு. நீ என்ன செய்ய, பணத்தட்டுப்பாடு வந்துருச்சு, நிறுவனத்தை நடத்துறது சிரமமா இருக்கு. ஏன் தட்டுப்பாடு வந்துச்சு? எனக்கு முன்னாடி இருந்த அதிகாரி தான் தப்பு செஞ்சுட்டாரு, அதனாலதான் தட்டுப்பாடு வந்துச்சுன்னு முன்னால் இருந்த அதிகாரியின் மீது பழியை போடு அப்படின்னு அதுல எழுதி இருந்துச்சு. உடனே இவர் என்ன செஞ்சிட்டாரு, அதே மாதிரி சொல்லிட்டு, இது ஏன் தப்பு எதுவும் இல்லை, முன்னாடி இருந்தவங்க செஞ்ச தப்பு, போன ஆட்சியாளர்கள் செஞ்ச தப்பு அப்படின்னு இன்றைய ஆட்சியாளர்கள் சொல்ற மாதிரியே முன்னாடி இருந்தவர்களுடைய தப்புன்னு சொல்லி அவர் தப்பிச்சுக்கிட்டாரு. இன்னும் கொஞ்ச நாள் போச்சு, மீண்டும் ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சாரு. ரெண்டாவது கவரை திறந்து பார்த்தாராம். இப்ப ரெண்டாவது கவரை திறந்து பார்த்த உடனே கமிட்டியின் மீது, நிர்வாகத்தின் மீது நீ பழிய போடு அப்படின்னு இருந்துச்சு. அப்ப நிர்வாகத்தின் மீது பழிய போட்டு இவர் தப்பிச்சிட்டார். இன்னும் கொஞ்ச நாள் போனாரு, மூணாவதா ஒரு பிரச்சனை வந்துச்சு, அது பூதகரமா உருவாச்சு. அப்ப அவர் அந்த மூணாவது கவரை திறந்து பார்த்தாரு. நீ 3 கவரை எழுதுறதுக்கான நேரம் வந்துருச்சு, உடனே நீ இந்த ஆபீஸை விட்டு என்ன செஞ்சிடணும், போகணும் அப்படின்னு அதுல எழுதி இருந்துச்சா. இது நகைச்சுவையாக சொல்லப்பட்டாலும் ஆனா மனிதனினுடைய யதார்த்தத்தை விளக்குகிறது. நமக்கு ஏதாவது ஒரு தப்பு ஏற்பட்டுருச்சுன்னா, நம்மளால ஒரு விஷயத்தை செய்ய முடியலன்னா வேற மனிதர்களின் மீது அதை சாட்டுவது என்பது, குறை காண்பது என்பது மனிதனினுடைய இயல்பா இருக்குது. அதனாலதான் அல்லாஹ் பொதுவாவே சொல்லிட்டா, வயலுள்ளி குல்லி ஹுமசத்தில் லுமஸா, புறம் பேசி குறை கூறக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கேடுதான். அல்லாஹ் பாதுகாக்கணும். மதரசால கூட சில பிள்ளைங்க தான் பெரிய யோக்கிய மாதிரியும் பக்கத்துல இருக்கிறவன் ரொம்ப நண்பனா இருப்பான், ஆனாலும் நாம இங்க மாட்டிக்க கூடாது.
மாணவர்களுடைய மாணவிகளுடைய நிலைப்பாடு, உஸ்தாத் அவன் அப்படி செஞ்சுட்டான், இவன் இப்படி செஞ்சுட்டான் அப்படின்னு பிறரை குறை சொல்லி அங்க நான் நல்லவேன்னு காட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த பண்பு இருக்கிறது. இதை நாம குறைச்சுக்கிறணும். ஏன்னு சொன்னா இது மாதிரியான விஷயங்கள் அது நமக்கு கேடை உருவாக்கக்கூடியது என்பதை விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார் தாய்மார்களே, ஒரு மாணவர் ஓவிய கலையில ரொம்ப தேர்ச்சியானவர். அழகா என்ன செய்வார், அவரு ஓவியம் வரைவாரு. இப்ப இவரு எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு, அவங்க உஸ்தாதிட்ட போய் சொன்னாரு, நான் ஒரு ஓவியம் வரைஞ்சு இதை நான் பொதுமக்கள் பார்க்கிற இடத்துல வைக்கணும், வச்சுட்டு இதுல உள்ள குறைகளை சுட்டி காட்டுங்க அப்படின்னு நான் எழுதி வைப்பேன். இப்ப மக்கள்லாம் வந்து என்ன செய்வாங்க, அந்த ஓவியத்துல என்னென்ன குறை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதையெல்லாம் நான் சரி செஞ்சு என்ன செய்வேன், அழகான ஓவியம் வரைகிறேன், என் ஓவிய திறமையை பார்த்து மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, பாராட்டணும் அப்படின்றார். அதை சரி அப்படின்னு சொல்லிட்டாரு உஸ்தாதும். இவரும் போய் ஒரு ஓவியத்தை வரைஞ்சு ஒரு பொது இடத்துல வச்சுட்டு பொதுமக்கள் பாக்குற மாதிரி வச்சுட்டார். இதுல உள்ள குறைகளை அடையாளம் காட்டுங்கள் அப்படின்னு எழுதியும் வச்சுட்டார். பக்கத்துல ஒரு நோட்டையும் பேனாவையும் வச்சுட்டாரு. கொஞ்ச நாள் கழிச்சுட்டு போய் அந்த ஓவியத்தை பார்த்தாரு. பார்த்த மாணவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. பார்த்த மாணவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிருச்சு. ஏன்னா அந்த ஓவியத்துல இருக்கிற எல்லா பகுதியுமே குறை இருப்பதாக அடையாளம் இடப்பட்டிருந்தது. அந்த மாணவர் ரொம்ப கவலையோட வருத்தத்தோட ஆசிரியர்கிட்ட வந்தாரு. ஆசிரியர் அவர்களே, இந்த பாருங்க, இப்படி எழுதி இப்படி எல்லாருமே குறை இருக்கு குறை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னார். இப்ப ஆசிரியர் புன்சிரிப்போட என்ன செஞ்சாரு, மாணவரை கூப்பிட்டு தட்டி கொடுத்து, கவலைப்படாதப்பா, இதே மாதிரி இன்னொரு ஓவியத்தை நீ வரைஞ்சிட்டு இதுல உள்ள குறைபாடுகளை சரி செய்யவும் அப்படின்னு எழுதி வை. இதுல உள்ள குறைபாடுகளை நீ இங்க சரி செய்யுங்க அப்படின்னு எழுதி வச்சிரு அப்படின்னு சொல்லி ஆலோசனை கொடுத்தாரு. மாணவனும் அதே மாதிரி செஞ்சாராம். இப்போ கொஞ்ச நாள் போச்சு. பிறகு வந்து பார்த்தாரு, ஓவியம் அப்படியே இருந்துச்சு, எந்த மாற்றமுமே இல்லை. இதை பார்த்த மாணவர் ஆசிரியர்கிட்ட வந்து நடந்ததை சொல்றாரு. இப்பதான் அந்த உஸ்தாத் சொன்னாங்க, ஆசிரியர், மக்களுக்கு பிறரோட குறைகளை அலசி ஆராய்ந்து வெளிப்படுத்த தெரியுமே ஒழிய பெரும்பாலான மக்களுக்கு அதை சீர்திருத்தம் செய்யற வழி என்னன்னு தெரியாது அப்படின்னு அவர் என்ன செஞ்சாராம், விளக்கம் சொன்னாராம். ஆக அன்பிற்குரியவர்களே, நமக்கு பிறர் குறையை அலசி ஆராய்ந்து அதை விமர்சித்து சம்பந்தப்பட்டவர்களை அவமதிச்சு இது மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது, இது ஒரு தவறான போங்கு. அதே நேரத்துல அதை எப்படி சரி செய்வது, அதை எப்படி மேம்படுத்துவது, இந்த பிரச்சனையிலிருந்து மக்களுக்கு எப்படி இதை நிவர்த்தி பண்ணுவது அப்படின்றது இருக்குது. அதுதான் சரியான வழிமுறை, அதுதான் சமூகத்திற்கு ஒரு அக்கறையும் என்பதை நாம விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அது இன்னைக்கு இருக்கிற காலம் இருக்குதே, ரொம்ப பொறாம பிடிச்ச உள்ளத்துக்குள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு பேசக்கூடிய ஒரு காலமா இருக்குது.
நாம சரி செய்யணும்னு சொல்லி சொன்னாலும் கூட அதிலும் ஒரு குறையை கண்டுபிடித்து அவதூறு பரப்புகின்ற உலகமாக இருக்கிறது. ரொம்பவும் ஜாக்கிரதையா இருக்கணும். எனவே யாரை பற்றியும் யாரும் எவ்விதமான குறைகளையும் புறங்களையும் பேசக்கூடாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, பொதுவாகவே யாரும் யாரையுமே சிறுமைப்படுத்தக்கூடாது. இந்த சிறுமைப்படுத்துறதுனாலதான் குறை பேசுதல் அப்படிங்கிறதே ஏற்படுது. அன்பிற்குரியவர்களே, பிறரை கேலி பண்றது, எள்ளி நகையாடுறது, கேவலப்படுத்துறது, இதுதான் சிறுமைப்படுத்துதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யார்கிட்ட கர்வம் இருக்குதோ, கர்வம்னா என்ன? உண்மைய ஏற்க மறுக்கிறதும் மக்களை கேவலமா நினைக்கிறது. ஒரு உண்மை நடந்துருச்சு, அதை ஏத்துக்க மாட்டாங்க. அதே நேரத்துல இவரு போய் செஞ்சுட்டாரா அப்படின்னு சொல்லி கேவலமா நினைப்பாங்க அப்படிங்கிற ஹதீஸ் திருமதி ஷரீஃப்லையும் முஸ்லிம் ஷரீஃப்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக மக்களை அற்பமானவராக மதிப்பற்றவர்களாக கருதுறதுங்கிறது இஸ்லாம் தடை செய்யப்பட்டது. இஸ்லாத்துல தடை செய்யப்பட்ட செயல் என்பதை விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, யாரு மக்களை கேவலப்படுத்துறாங்களோ, சிறுமப்படுத்துறாங்களோ, சிறுமைப்படுத்துறாங்களோ அவங்க அல்லாட்ட உயர்ந்த தகுதியை ஏற்படுத்தி கொள்ள முடியாது. அல்லாஹுடைய அந்த மகத்தான தகுதிக்கு அவரு போக முடியாதுங்கிறத நாம விளங்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின். ஈமான் கொண்டவர்களே, ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை இழிவா கருதாதீங்க, பரிகாசம் செய்யாதீங்க. நீங்க அவரை பரிகாசம் செய்யறீங்க, ஆனா யாரு பரிகாசம் செய்யறாங்களோ அவர்களை விட செய்யப்பட்டவர் உயர்ந்தவர்களாக இருக்கலாம். யாரும் என்ன செய்யக்கூடாது, பரிகாசம் செய்யக்கூடாது அப்படின்னு இந்த வசனத்துல சொல்லப்படும். அதே மாதிரி வலா தல்மிசு அன்ஃபுசக்கும், உங்களில் ஒருவர் இன்னொருவரை இழிவா கருதி குறை சொல்லாதீங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மக்களை குறை பேசி புறம் பேசுகின்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பழிப்பு இருக்கிறது, சாபம் இருக்கிறது, வயல் என்கின்ற நரகம் இருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அன்பிற்குரியவர்களே, ஒரு தடவை ஒரு வயசான ஒரு மனிதர், அவர் கண்ணாடியை இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பார். கண்ணாடிய முறைச்சு பார்த்த மாதிரி பார்ப்பாரு, அப்புறம் பார்த்துட்டு போயிடுவார். இது பக்கத்து வீட்டுக்கார ஒரு இளைஞன் அதை குறுகுறுன்னு பார்ப்பான். என்னடா இந்த தாத்தா எப்ப பார்த்தாலும் போய் கண்ணாடியை பாக்குறாரு, அப்புறமா போயிடுறாரு, கண்ணாடியில அப்படி என்னதான் இருக்கு, சாதாரண கண்ணாடி தானே, இது என்ன மாயாஜால கண்ணாடியா அப்படின்னு இவனுக்கு ரொம்ப ஆர்வம். ஏன் இந்த பெரியவர் இந்த கண்ணாடியை போய் முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு நின்னு பார்த்துட்டு போறாரு அப்படின்ட்டு. இப்ப அந்த பெரியவர்கிட்ட போய் ஐயா அப்படின்னு கூப்பிட்டாரு. என்ன தம்பி அப்படின்னு அந்த பெரியவர் கேட்டாரு. உங்க கையில இருக்குதே அது என்ன அது அப்படின்னு கேட்டார்.
இது வந்து கண்ணாடி தான்ப்பா, அதுல என்ன தெரியுது? நான் பார்த்தா என் முகம் தெரியும், நீ பார்த்தா ஓ முகம் தெரியும். அப்படி ஒரு சாதாரண கண்ணாடி தான். அப்படியா, சரி, அப்புறம் ஏன் நீங்க அதையே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அப்புறம் ஏன் அந்த கண்ணாடியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற உடனே அந்த பெரியவர் என்ன செஞ்சாரு? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த பெரியவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, இது சாதாரண கண்ணாடி தான்ப்பா, ஆனா இந்த கண்ணாடி தர்ற பாடம் இருக்குதே அது நிறையா அப்படின்றார். அப்படி என்ன? உங்கள்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் மற்றவர் கண்ணாடி போன்றவர், நீங்க ஒவ்வொருவரும் மற்றவருக்கு கண்ணாடி போன்றவர் அப்படின்ன உடனே எனக்கு ஒண்ணும் புரியல பெரியவரே அப்படின்னு அந்த இளைஞன் சொன்னான். ஒருவர் மற்றவருடைய குறையை எப்படி சுட்டி காட்டணுங்கிறத, மற்றவரை எப்படி சீர்திருத்தம் செய்யணுங்கிறதையும் இது தெளிவுபடுத்துதுப்பா இந்த கண்ணாடி. நான் என் முகத்தை இந்த கண்ணாடியில பாக்கிறேன், என் முகத்துல எது இருக்குதோ அதை அப்படியே காட்டும் இந்த கண்ணாடி. முகத்துல கரை இருந்தா அந்த கரையை காட்டும். கரையை பெருசாகவோ கரையை கூட்டியும் காட்டுறது இல்ல, அந்த கரையை குறைச்சும் காட்டுறது இல்ல. கன்னத்தில் இருக்கின்ற குறைகளை உள்ளது உள்ளபடி அப்படியே காட்டுமா அப்படின்னு அந்த பெரியவர் அந்த இளைஞர்கிட்ட கேட்கிறார். ஆம் பெரியவரே, அப்படித்தான். இதே மாதிரிதான் உன் சகோதரன்ட்ட, உன் நண்பன்ட்ட, உனக்கு அருகில் இருக்கிறவங்கள்ட்ட ஏதாவது குறை இருந்தா அது எந்த அளவுக்கு இருக்குதோ அதை மட்டும்தான் சொல்லணுமே ஒழிய அதை மிகைத்தோ ஜோடித்தோ துரும்பை தூணாக்கவோ கடுக மலையாக்கவோ கூடாதுங்கிற ஒரு அற்புதமான பாடத்தை இந்த கண்ணாடி சொல்லுதுப்பா. இதுதான் கண்ணாடி சொல்ற முதல் பாடம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி கண்ணாடிக்கு முன்னால நீ நிக்கையில உன் குறைய காட்டுது, நீ அந்த கண்ணாடியை விட்டு போயிட்டேன்னு சொன்னா அந்த கண்ணாடி என்ன செஞ்சிரும்? மௌனமாயிரும், எதுவும் தெரியாது அந்த கண்ணாடியில. அதுபோல மற்றவர்கிட்ட நீ என்ன செய்யணும்? குறைய நேரடியா சுட்டி காட்டணும், அதோட முடிச்சுக்கிறணும். அவர் இல்லாத போது அவர் அப்படி செஞ்சுட்டாரு, அவர் இப்படி செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லி அதை மீண்டும் மீண்டும் என்ன செஞ்சுட்டு இருக்க கூடாது, பேசிக்கிட்டு இருக்க கூடாதுப்பா. கண்ணாடியில முகம் பார்க்கையில நம்மளை காட்டுது, நாம போயிட்டோம்னா அது மௌனமாயிருது. அதுதான்ப்பா இந்த கண்ணாடி தர்ற ரெண்டாவது பாடம் அப்படின்னு அந்த மனிதர் சொன்னாராம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஆக ஒருத்தருடைய முகக்கரைய கண்ணாடி காட்டுறதுனால அந்த கண்ணாடியின் மீது எந்த மனுஷனும் கோவப்படுறது கிடையாது. என்ன நீ என் குறைய காட்டுற, என்னை அழகா காட்டாம இருக்கிற, யாராவது கண்ணாடிட்ட போய் சண்டை போடுறோமா? யாரு என்ன செய்யறது இல்ல, கண்ணாடிட்ட போய் சண்டை போடுறது இல்ல. அதனால யாராவது குறைய சுட்டி காட்டனா நாம என்ன செய்யணும்? அதை எடுத்துக்கிறோம். நம்மள்ட்ட இருந்தா அதை நாம சரி செஞ்சுக்கணும்.
நம்மள்ட்ட இருந்தா அதை நாம சரி செஞ்சுட்டு சொன்னவரின் மீது கோபப்படக்கூடாது, எரிச்சல் படக்கூடாது, அவருக்கு நாம நன்றி செலுத்தணும்பா. இதுதான் கண்ணாடி தரக்கூடிய மூணாவது படிப்பினைன்னு சொன்னாரு. ஒரு கண்ணாடியில இவ்வளவு கருத்துக்கள் இருக்கிறதா, யோசிச்சு பார்த்தா இன்னும் நிறைய கூட இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பெரியவருக்கு அந்த மனிதன் நன்றி சொல்லிவிட்டு சென்றான் என்பது ஒரு வரலாறு, ஒரு அற்புதமான ஒரு தகவல். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஆக அதே போல நாமும் பிறருடைய குறைகளை தேவைக்கு தகுந்த மாதிரி நேரடியாக பக்குவமாக அவர் மனசு ஏற்றுக்கொள்ளும் விதத்துல எடுத்து சொல்லணுமே ஒழிய தேவையில்லாமல் அவரை பற்றி பேசி நாம பாவத்துல விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறத நாம உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அதே மாதிரி பிறரை பற்றி கெட்ட பேர் சொல்லி அழைக்கிறது, பட்ட பேர் சொல்லி அழைக்கிறது, பிறருடைய பாவத்தை குறித்து வர்ணனை செய்யறது, இதெல்லாமே மோசமான செயல்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, பொதுவாகவே யாரை பற்றியும் யாரும் வேவு பார்க்க கூடாது. ஒருவருடைய குற்றத்தை குறை பேசி புறம் பேசி திரியக்கூடிய அனைவருக்கும் கேடு அப்படிங்கிற இந்த வசனத்தின் மூலமாக குறை பேசி குறை பேசி மீண்டும் அவருக்கு என்ன குறை இருக்குங்கிறத தேடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டு விடுகிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்பிற்குரியவர்களை, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கூறியதை அல்லாஹ் தனது குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். என் பிள்ளைங்களே, யா பனி யத்ஹபு ஃபதஹஸ்ஸஸு மின் யூசுஃப வ அஹீஹி அப்படிங்கிற அந்த வசனத்துல, என்னுடைய பிள்ளைகளே நீங்க யூசுஃப்ட்ட போங்க, பின்னர் யூசுஃபையும் அவர்களுடைய சகோதரையும் துருவி துருவி நீங்க என்ன செய்யுங்க, தேடுங்க, அல்லாஹுவின் அருள்ல இருந்து நீங்க நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் அப்படிங்கிற ஒரு வசனம். அன்பிற்குரியவர்களே, தஜஸ்ஸுஸ் என்றால் ஒன்றை தேடி ஆராயறதை குறிக்கும். மக்கள் பேசுவதை அவங்க விரும்பாத நிலையில ஒட்டு கேட்கறது, அவங்க வாசல்ல போய் நின்னுக்கிட்டு ஒட்டு கேட்கறது, இது மாதிரியான விஷயங்களை குறிக்கும் என்பதாக சொல்லப்படும். அன்பிற்குரியவர்களே, எனவே ஒரு அப்படியா இப்படியா செஞ்சுட்டாங்க, நான் கூட அன்னைக்கு அப்படித்தான் பார்த்தேன், நீ கூட சொன்னேல, இப்படி என்ன செய்யறது, மேலும் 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 ரணமாக்குற மாதிரி மக்கள் எதை விரும்ப மாட்டாங்களோ நம்மளை பார்த்தாலே விரண்டு ஓடுற மாதிரியான பல விஷயங்களை பேசிக்கொள்வது தவறாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, காதுல இது மாதிரியான மனிதர்களுடைய காதுல மறுமை நாள்ல ஈயத்தை காய்ச்சி ஊற்றப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஒரு தடவை அன்னை ஆயிஷா நாயகி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட சொல்லுவாங்க, உங்களுடைய மனைவியில சபியாட்ட என்ன குறை இருக்குது, அவர் ரொம்ப குட்டை, அவர் ரொம்ப குள்ளம், அதுவே போதும் அவரை பத்தி குறை சொல்றதுக்கு, ஏன்னா குட்ட பொம்பளை அப்படின்ற மாதிரி என்ன செஞ்சாங்க ஆயிஷா நாயகி ஒரு குறைய சுட்டி காட்டினாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா நீ சொன்ன வார்த்தைய கடல் நீர்ல கலந்தா கடலையே அது கலங்கடித்து விடும்.
கடலையே அது கடல் எவ்வளவு பெருசு, அதுல ஒரு துளி. அது மாதிரி குறை பேசுவதுங்கிறது அது மாபெரும் விஷம். அதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. புறம் பேசுறதுங்கிறது இறந்து போன சகோதரர்களின் மாமிசத்தை சாப்பிடுவது போல. மனிதனோட மாமிசத்தை சாப்பிடுறதே மாபெரும் அசிங்கம். அதுல இறந்து போன மனிதனினுடைய மாமிசத்தை சாப்பிடுவது போல. யாராவது நம் மனிதனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதை விரும்புவீங்களா? புறம் பேசுறதும் அது மாதிரி தான். வத்தகுல்லா, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தனது திருமலையில சொல்லி காட்டுறான். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, நாம இது மாதிரியான பாவங்களில் இருந்து பாதுகாத்து நமக்கு மத்தியில் அன்பு, பண்பு, பாசத்தை, நேசத்தை வளர்த்து புறம் பேசக்கூடிய, குறை பேசக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மையும் பாதுகாப்பானாக. நாமும் பேசுவதிலிருந்து தவிர்ந்து கொள்வோம். நம்மை பிறர் பேசுவதிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.